இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே தாத்தா வந்து விஜயோட ரூமெல்லாம் வந்து தேடுறாருங்க. விஜய் ரூம்லேயும் காணோம், ஃபோன் போட்டாலும் எடுக்கவே மாட்றாரு. அப்போ வந்து இங்கே பாட்டிக்கிட்ட வந்து கேட்பாரு, எங்கடி விஜய் எங்கே போனால், உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனானானும் போது, என்கிட்ட எதையும் சொல்லலப்பா, அவன் உண்டு வரான் அவன் உண்டு போகிறான், என்னைக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணானோ இந்த வீடும் நிம்மதி இல்லாத போயிடுச்சு, அவனும் நிம்மதி இல்லாத போயிட்டானும் போது உடனே தாத்தா வந்து பாட்டியை திட்டுவார். விஜய் எதிர்க்கு வந்து காவேரி நீ தப்பு தப்பாக பேசுனா எனக்கே கெட்ட கோவம் வரும், என்னடி பண்ணுறது, அவள் தலையெழுத்து அவங்க குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை, இதுதான் சாக்குன்ட்டு இப்போது எல்லாத்தையும் தூக்கி விஜய் காவேரி மேலே போட்டுருவியா, அமைதியாக இருமா கொஞ்ச நேரம், விஜய் ரொம்பவே ஏற்கனவே காவேரி இல்லாத சோகத்தில் இருக்கிறான், நீ வந்து இப்போ ஏதாவது பேசி அந்த சின்ன சிறுசுங்களை பிரித்து வச்சிடாதன்னும் போது, ஆமாம் நான் எதை சொன்னாலும் என்னை வாயை மூட வச்சிருங்க, ஏன்னா உனக்கு பேரன் தான் முக்கியம், அப்போ என் பேரனுக்கு வாழ்க்கையை நல்லா இருக்கணும்னு நான் நினச்சி பார்க்க மாட்டேன்னா, எல்லாம் இப்படி சொல்லி சொல்லி தான் இந்த வீட்டில் என்னை யாரும் மதிக்காதையே போகிறாங்கன்னு பாட்டி முறுக்கின்னு போகிறாங்க. இவ ஒரு பொழப்ப கெட்டவன்ட்டு தாத்தா வந்து விஜயை தேட போயிடுறாருங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.